एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमाम्यहम्। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः।
மால்மருகா ஷண்முகா முருகா குகா மால்மருகா ஷண்முகா முருகா குகா மால்மருகா ஷண்முகா. நான்மறை சார ஓங்கார ஸ்வரூபா நான்மறை சார ஓங்கார ஸ்வரூபா மாமயில் வாகனனே சுவாமி பிரதாபா மாமயில் வாகனனே சுவாமி பிரதாபா மால்மருகா ஷண்முகா. வெள்ளிமலை நாதன் கௌரி பாலா வெள்ளிமலை நாதன் கௌரி பாலா வேண்டும் வரம் தாரும் வந்தென்னையாளாய் வெள்ளிமலை நாதன் கௌரி பாலா வேண்டும் வரம் தாரும் வந்தென்னையாளாய். வள்ளி தெய்வானை மணாள தயாளா வள்ளி தெய்வானை மணாள தயாளா வணங்கும் ராமதாசன் தலையணி தாளாய் வணங்கும் ராமதாசன் தலையணி தாளாய் மல்மருகா ஷண்முகா முருகா குகா மல்மருகா ஷண்முகா ஷண்முகா.
வள்ளி கணவன் பேரை, வள்ளி கணவன் பேரை வழி போக்கன் சொன்னாலும் உள்ளம் குழையோ தடி கிளியே, உள்ளம் குழையோ தடி கிளியே, ஊனு உருகுதடி கிளியே, ஊனு உருகுதடி கிளியே, ஊனு உருகுதடி. மாலை வடி வேலவர்க்கு, மாலை வடி வேலவர்க்கு வரிசையாய் நான் எழுதும் ஓலை திரு காட்டுதே கிளியே, ஓலை திரு காட்டுதே கிளியே, உள்ளமும் திரு காட்டுதே கிளியே, உள்ளமும் திரு காட்டுதே கிளியே, உள்ளமும் திரு காட்டுதே. மாடு மனை போனால் என்ன, மாடு மனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, கோடி சம்பொன் போனால் என்ன கிளியே, கோடி சம்பொன் போனா என்ன கிளியே, குறுநகை போதுமடி கிளியே, குறுநகை போதுமடி கிளியே, குறுநகை போதுமடி. எங்கும் நிறைந்திருப்போம், எங்கும் நிறைந்திருப்போம், எட்டியும் எட்டாதிருப்போம் குங்கும வர்ண நடி கிளியே, குங்கும வர்ண நடி கிளியே, குமர பெருமானடி கிளியே, குமர பெருமானடி கிளியே, குமர பெருமானடி கிளியே, குமர பெருமானடி. நல்லா வந்துருதா?
இல்லை, பிசிறு தட்டாமல் சரியாக வந்ததான்னா.
போட்டு பார்த்துக்கோங்க. தெரியலன்னா இந்த அலை.
அழைத்தால் இனிக்கும் புகழ்ந்தால் மணக்கும் பார்த்தால் குளிரும் குமரமலையில் வாழும் அழகு குமரனை அழைத்தால் இனிக்கும் புகழ்ந்தால் மணக்கும் பார்த்தால் குளிரும் குமரமலையில் வாழும் அழகு குமரனை அழைத்தால் இனிக்கும் புகழ்ந்தால் மணக்கும். எட்டு குடியில் ஞான நிலையில் எட்டும் வகையில் வாழுகின்றான் எந்த முருகன் என் கண் முன்னே ஏற்றமுடனே தோன்றுகின்றான். குன்ற குடியில் நின்ற நிலையில் கோடி கண்கள் காண நின்றான். அன்று தகப்பல் சுவாமியாக சுவாமி மலையில் ஏறி நின்றான். அன்று தகப்பல் சுவாமியாக சுவாமி மலையில் ஏறி நின்றால் முருகனை அழைத்தால் இனிக்கும் புகழ்ந்தால் மணக்கும் பார்த்தால் குளிரும் குமரமலையில் வாழும் அழகு குமரனை அழைத்தால் இனிக்கும் புகழ்ந்தால் மணக்கும். சந்தனம் கமழ்ந்திடும் மேனியின் வாசமும் ஐம்புலன் சிலிர்த்திடும் சீலனின் சீற்றமும். சந்தனம் கமழ்ந்திடும் மேனியின் வாசமும் ஐம்புலன் சிலிர்த்திடும் சீலனில் சீற்றமும் சிக்கலில் வேர்த்திடும் சீலனின் தோற்றமும் சுட்டன துகளுமாய் சூரரை வாட்டிய சுட்டன துகளுமாய் சூரனை வாட்டிய அழகனை அழைத்தால் இனிக்கும் புகழ்ந்தால் மணக்கும் பார்த்தால் குளிரும் குமரமலையில் வாழும் அழகு குமரனை அழைத்தால் இனிக்கும் புகழ்ந்தால் மணக்கும்.
மாலைகள் சூட்டியே மகிழுவே நந்தி மாலை காலை வேளை கந்த வேளை நினைப்பதொன்றே எந்த வேலை. மாலைகள் சூட்டியே மகிழுவே நந்தி மாலை காலை வேளை கந்த வேளை நினைப்பதொன்றே எந்த வேலை. பாலுடன் பழமுமே பழனியில் தோன்றுமே, பாலுடன் பழமுமே பழனியில் தோன்றுமே. வேலுடல் மயிலுமே என்னையும் காக்குமே, வேலுடல் மயிலுமே என்னையும் காக்குமே. வேலனை அழைத்தால் இனிக்கும், புகழ்ந்தால் மணக்கும், பார்த்தால்.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய Deiveega Payanam யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.